Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ஐப்பசி மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. பன்னிரெண்டு ராசிக்காரர்கள், அதாவது மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஐயா, போன மாதம்தான் என்னை போட்டு தலைகீழாக புரட்டி எடுத்துருச்சு, அதாவது புரட்டாசி என்னை புரட்டி எடுத்து விட்டது, இந்த ஐப்பசியாவது என்னை தூக்கி கொஞ்சம் சற்று நிமிர்த்துமா, ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்குமா? பெருசாலாம் நான் அப்படிலாம் ஆசைப்படலைங்க. நான் ஒன்றும் அப்படி கோடீஸ்வரன் ஆகணும், ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சக்க சம்பாதிக்கணும், அப்படிப்பட்ட காரில் போகணும், இப்படிப்பட்ட பங்களாவில் இருக்கணும்லாம் நான் எதிர்பார்க்கலைங்க. நான் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒரு கௌரவமான, சந்தோஷமுள்ள, நிம்மதியான ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு ஒரு குடும்பம், ஓரளவிற்கு நல்ல விதமான அமைப்புகளை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பேராசையெல்லாம் படலைங்க. எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் உள்ள எங்களுக்காவது இது நல்லா இருக்குமான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்போது நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் retro aanmeegam சேனல் நேயர்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் ரொம்ப பெரிய ஈடுபாடு உள்ளவங்களா வேற இருப்பீங்க. அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமான்ட்டு. உண்மையிலேயே ஜோதிடம் இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்வது என்ன? நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் இறையை வணங்கினால் மட்டுமே போதுமானது. எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஒரே மூலவன் தானே. அரண் என்று சொன்னால் என்ன, அரி என்று சொன்னால் என்ன, எல்லாம் ஒருவரே என்கின்ற தத்துவத்தை உள்ள நம்முடைய அதி உன்னத உலகின் மேலான இந்த இந்து மதத்தில் இறைவனை கும்பிட்டால் மட்டுமே அது நிறைவான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஐப்பசி மாசத்துல முக்கிய நிகழ்வுகள் என்னவாக இருக்கும்? சூரியன் நம்முடைய ஆத்ம காரகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சகல உலகத்தையும் நிர்வகிக்க, கிரகங்களையும் நிர்வகிக்கக்கூடிய இந்த சூரியன் நீச்சம் என்கின்ற ஒரு பலவீனமான நிலைமையில ஐப்பசி மாசத்துல மாறுறாரு. மாசம் மாசம் மாறக்கூடிய கிரகம் இந்த சூரியன் தான். சூரியன் நீச்சமாவதும் இன்னொன்று ஒரு மிக முக்கியமான ஒன்று, அதிசாரம் என்கின்ற அமைப்புல ஐப்பசி மாத ஆரம்பத்திலேயே முதல் வாரத்திலேயே குரு பகவான் உச்சமாகிறதும் இந்த இடத்துல ஒரு சிறப்பான நிகழ்வுகள். இதை வச்சு தான் ஐப்பசி மாதம் சாதக சாதகமற்ற பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நடக்கும். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் நடக்கும் என்பதை தனித்தனியாக பார்க்கலாம். உண்மையை சொல்லப்போனால் ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தினால் மீனராசிக்காரர்கள் பெரும்பாலோர் ஏதாவது ஒரு கலக்கத்தில் என்னங்க இப்படி நடக்குதுன்ற எண்ணத்தில் தான் இருக்கிறீங்க. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நல்லா இல்லை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அதுவும் சந்திரன் வலிமை இல்லாத ஒரு நிலைமையில அமாவாசைக்கு பக்கத்தில் முன்பின்னா இருக்கிறவங்க, சந்திரனோடு ராகு இதெல்லாம் சேர்ந்துருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போது மனக்கலக்கம், என்னடா இது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போய் மாட்டிக்கிட்டேமேன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கிரகங்கள் உங்களை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்புகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு எல்லாம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்படி என்னங்க பெரிய அளவில் தீர்மான தீர்வுகள் வரப்போகுது? உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் உச்சம் என்கின்ற அமைப்பை அடைந்து ராசியில் இருந்து உங்களை வருத்தி கொண்டிருக்கின்ற, அழ வைத்து கொண்டிருக்கின்ற, கலங்க வைத்து கொண்டிருக்கின்ற, குழம்ப வைத்து கொண்டிருக்கின்ற இந்த சனியை உச்சகுரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு மேலான ஒரு அமைப்பு.
ஆக மீனராசிக்காரங்க ஒரு தற்காலிகமாக ஒரு ஐம்பது நாளைக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அடையக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. புரட்டாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், ரேவதி நட்சத்திரமாக இருக்கட்டும், இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவிற்கு இப்போது இருக்கக்கூடிய மனக்கலக்கங்கள் விலகக்கூடிய தன்மைகள் இப்போது வருகிறது. எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். பத்தாம் அதிபதி உச்சமாகி ஒன்பதாம் அதிபதி குருவின் பார்வையில் இருப்பது என்பது பெரிய யோகம். அப்பா அம்மா கிட்ட இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்பா அம்மாவாக ஆக முடியாமல் திருமணமாகி கொஞ்சம் வருஷமாச்சு, கை குழந்தை கையில் இல்லையே என்றவங்களுக்கு பூரணமான புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புனிதமான கருவுறுதல் நடக்கக்கூடிய அமைப்பு, மருத்துவம் பலிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போது இளைய இளம் தம்பதிகளுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. வேலையில் கொஞ்சம் ரொம்ப ஹெவி ப்ரெஷராக இருந்தவங்க, ஆணால பெண்ணுக்கு தொல்லை, பெண்ணால் ஆணுக்கு தொல்லைன்னு எதிர்பாலனத்தவரால் தொல்லைகளை அனுபவித்து கொண்டிருந்த, வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு மன துன்பத்திலிருந்து வந்த அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது வருகின்றன. பெரிய அளவில் ஒரு ஐம்பது நாள் அறுபது நாளைக்கு அதுக்கப்புறம் பிரச்சனை வருவாங்க, அப்போ பார்த்துக்கலாம். வாழ்க்கை என்பதே டே பை டேவாக நகர்த்துறது தான். அடுத்த வருஷம் நான் கஷ்டப்படுவேனா நினச்சிக்கிட்டு இப்போ க மனசில் கஷ்டம் இருந்ததுன்னா இப்போ அதை வந்து நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழவே முடியாது. எல்லோருக்குமே ஒரு நாளில் ஏதாவது ஒன்று ஆகத்தான் போகிறது. ஆகவே இப்போது சிலருக்கு சிரமங்கள் இருந்தாலும் கூட அந்த சிரமங்கள் அத்தனையும் தள்ளி வைக்கின்ற விதமாக ராசிநாதன் உச்சத்தை அடையக்கூடிய பூரணமான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் நீச்சத்தை அடைவது தான் ஐப்பசி மாதத்தோட ஒரு சிறப்பு. என்ன ஒன்று, கடன் கொஞ்சம் தள்ளியே நிற்கும், ஆரோக்கியம் கொஞ்சம் பக்கத்திலேயே வரும். கடனை தள்ளி வைக்க வேண்டிய மாதம் ஆரோக்கியத்திற்கு பக்கத்தில் வரக்கூடிய மாதம். ஆரோக்கியம் நம்ம கட்டுக்குள்ளே இருக்கும். அப்படி பயந்து இப்படி பயந்து அந்த நோய் இருக்குமோ இந்த நோய் இருக்குமோ, டாக்டர் இப்படி சொல்லிடுவாரோ அப்படி சொல்லுவாரோ, ரிசல்ட் அப்படி வந்துருமோ இப்படி வந்துருமோன்னு இருந்தவங்க எல்லாருக்குமே இப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்க போறீங்க என்கின்ற ஒரு தைரிய தன்னம்பிக்கை உணர்வுகளை கொடுக்கக்கூடிய மாதமாகவும், சிலருக்கு எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத சந்திப்புகள். இவர் வந்து நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கவே மாட்டார், இவரை வந்து பார்க்கவே முடியாது, இவரை அறிமுகப்படுத்திக்கவே முடியாது, இந்த மாதிரியான நிலைமைகளில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அவர் உங்களுக்கு கிடைப்பார், அவரை நீங்கள் பார்க்க முடியும் என்பதற்கான அச்சாரம் போடுகின்ற சில பல அமைப்புகள் உருவாகக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லாத அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு போன்றவைகள் ஒரு சபையில் நிற்கும் போது நல்ல விதமாக தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய யோக மாதமாக அமைந்திருக்கிறது. மீனத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல உச்சகுரு ராசிநாதன் உச்சனான இந்த ஐப்பசி மாதம்.